World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பொதுவாக எப்பயுமே ஒரு சில விஷயத்த பேசி முடிக்கும் போது மறந்துடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் தான் டைம் கிடைக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து இப்போவே இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. அதாவது நம்ம இந்த கர்ம வினையை பற்றி சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அது நம்ம அதோட அந்த சப்ஜெக்டை முடிச்சுக்கோம் அந்த வீடியோவில். இதில் வந்து உங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ரீபர்த், அதாவது நம்ம திரும்ப பிறக்க போகிறோம் இல்லையா, அதில் வந்து மனிதனாக இந்த ஜென்மத்தில் பிறந்துட்டு அடுத்த ஜென்மத்தில் மிருகமாக பிறக்கிற விஷயம் இருக்குது. ஓகேவா? அது அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இருக்குது. ஓகேவா? அதில் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரமணர் ஆசிரமத்தில் ரமணர் அவர் வந்து ஒரு லட்சுமி அப்படின்னு ஒரு பசு அவருக்கு வளர்த்துருக்காரு. அந்த பசு வந்து அவருக்கு நிறைய பால் அந்த மாதிரியான இது வந்து கூடவே இருந்திருக்கு. அதுக்கு வந்து ரமணர் வந்து மோட்சம் கொடுத்துருக்காரு. அந்த ரமணர் ஆசிரமத்தை திருவண்ணாமலை போயிருக்கீங்களா யாராவது? அந்த ரமணர் ஆசிரமத்தில் அந்த லட்சுமி பசுவுக்கு வந்து சிலை வச்சுருக்காங்களாமா. அதாவது என்னென்னா, முற்பிறவியில் செய்த நல்ல பலன்களாக நம்ம வந்து மிருகங்களாக பிறந்தால் கூட நல்ல ஆத்மாக்களோடு வாழ்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். ஓகேவா? அது வந்து பிறவி வந்து மனிதனாகவே மட்டும் நம்ம இருக்க மாட்டோம். வேறு வேறு மிருகங்களாக ஆனாலும் நல்ல ஒரு சில மிருகங்கள் பார்த்திங்கன்னா அது என்னப்பா ஏசியில் தூங்குது, அது என்னப்பா அப்படி போகுது இப்படி போகுதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் என்ன புண்ணியம் பண்ணுச்சு? ஒரு நாய் தெருவில் இருக்குது, ஒரு நாய் நடிகையோட மடியில் படுத்துருக்குல்ல, அதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்தந்த கர்மா வந்து டேட்டா டிரான்ஸ்ஃபர் அப்படி ஆகி மிருகமாக போனாலும் அது உயர்மட்ட இதில் இருக்கிறதுக்கு இது ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு நம்ம பார்த்ததில் ஒன்று வந்து பக்தி யோகம் அப்படின்னு ஒன்று பார்த்தோம். அந்த புக்கு ஒன்று விவேகானந்தரோட புக்கு. இன்னொன்று வந்து என்னென்னா அவதார புருஷர்கள், அதுக்கப்புறம் இறைவனை கண்டுணர்ந்த மகாத்மா, ஆத்ம ஞானிகள், மெயினான சத்குரு, இவங்கள்லாம் போகிறதால நிச்சயம் பலன்கள் மாறும். அவர்களுடைய சக்தி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஓகேவா சார்? அதனால் இதெல்லாம் வந்து கண்டினியூவாக இது பண்ணுங்கள்.
ஒரு தாய்க்கு 3 குழந்தைகள் இருக்குது. அதில் ஒரு குழந்தை மிகப்பெரிய நல்லா படித்து நல்ல அறிவு ஞானத்தோடு இருக்குது. இன்னொரு குழந்தை வந்து சாதாரணமாக இருக்குது. இன்னொன்று ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்குது. அப்படின்னா ஒரே தாய்க்கு 3 குழந்தைகள் பிறந்தாலும் அந்த குழந்தைங்க வந்து இந்த மாதிரியான வேரியேஷன் திறமை மிக அதிகமாக இருக்கிறதுக்கும் இதெல்லாம் இதாகிறதுக்கு கர்ம வினை அடுத்தது தொடருது அப்படிங்கிறதுக்கான இண்டிகேஷன் தான். புரியுதா? அதனால் இப்போது உங்கள் கூடவே இருக்கார், உங்கள் தம்பி இருக்காரோ இல்லை யாரோ ஒருத்தர், அவன் என்ன சார் அவன் ரொம்ப நல்லா இருக்கான் சார், நான் இப்படி ஆயிட்டேன் சார் அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இப்போவாது என்ன பண்ணுங்க, இன்னும் உங்களால் எவ்வளோ நல்லது செய்ய முடியுமோ எல்லா விஷயத்துலேயுமே ஏதோ ஒரு நல்லது பண்ணுறதுக்கான விஷயங்களை கண்டினியூ பண்ணுங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி ஜோதிடம், ஜோதிடர் நமக்கு தான் இந்த கர்மாங்களை மாற்றக்கூடிய, பார்க்கக்கூடிய, சொல்லக்கூடிய முழுமையான அதிகாரம் கிடைக்கிறது. அதை தெரிஞ்சிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது. அதனால் நிறையா படிங்க. வெறும் ஜோதிட புக்கை மட்டுமே படிச்சுக்கிட்டு இருக்காமல் ஆன்மீக ரீதியாக மெய்ஞான ரீதியான விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம தான் அடுத்த சமுதாயம், அடுத்த வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகிறோம். புரியுதுங்களா? 9ல் குரு இருந்தால் என்ன பண்ணணும்னு நாளைக்கு ஏஐ போட்டால் அதுவே சொல்லிடும். ஆனால் அவனை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய், இப்போது வல்லரசு தினேஷ் இருக்காங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டாங்க. சொல்லிக்கிட்டு மட்டும் இல்லை, செயல்பாட்டுலேயும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் காசி, இந்த பக்கம் ராமேஸ்வரம், அனைத்து கோயில்களுக்கும் ஒரு குருவோட, அதாவது குருவாக சொல்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு எல்லாத்தையும் இருந்து காட்டக்கூடிய எல்லாரும் பண்ணுவோமா? நம்ம ஒரு அஸ்ட்ராலஜராக ஒரு இது கொடுத்தா கூட நம்ம பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஆனால் அவங்க அந்த ஸ்டெப்புக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு லெவல், ஒரு டிவைன் ஸ்டேட்டில் மேலே ஏறிட்டாங்க. அதனால் தயவுசெய்து நல்லா புரிஞ்சுக்கணும், கரெக்டான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? இது ஒன்று. அதே மாதிரி இந்த இந்த இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு நெட்டில் இருந்து எடுத்ததான். எனக்கு ரொம்ப அவருக்கு நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். CV Rajan அப்படிங்கிறவங்க ரொம்ப அருமையான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எல்லா கருத்துமே ரொம்ப ஆழமாக இருந்தது இந்த கர்ம யோகாவை பற்றி. அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். சார், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றணும், ஜெயிக்கணும் அப்படின்னா தயவுசெய்து சொல்கிறேன், எண்கள், வாஸ்து, ஜோதிடம் எல்லாத்தையுமே முறையாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி ஒரே ஷாட்டில் உடனே அப்படிக்கிறது அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி சார், இப்போ நான் இந்த இது சொன்னேன், லவ் டுடே, டியூடு, காந்தாரா 1, காந்தாரா 2லாம். இப்போது காந்தாரா 1ஓட பட்ஜெட் 16 கோடி, கலெக்ஷன் 450 கோடி. லவ் டுடேவோட பட்ஜெட்டு 5 கோடி, கலெக்ஷன் 105 கோடி. அதே வந்து காந்தாரா இப்போ இந்த சாப்டர் 1 வந்ததோட ப்ரொடக்ஷன் வந்து 110 கோடி, 100 கோடிக்கு மேலே, கலெக்ஷன் 960 கோடி இன்னை வரைக்கும். இந்த ஒரு வாரத்தில் 1000 கோடி தாண்டிடும். இந்த டியூடு வந்து 30 கோடி ரூபா பட்ஜெட்டு 100 கோடி தொட்டுட்டுருக்கு. எதுக்குன்னு நான் சொல்ல வரேன்னா, முதல்ல உங்களுக்கு அக்கௌண்ட்டில் 500 ரூபா இருக்கணும், இல்லை 5 ரூபா இருக்கணும், இல்லை 50 ரூபா இருக்கணும். எடுக்கும் போதே எதுவுமே இல்லை. அப்படி வரவே வராதிங்க. தயவுசெய்து உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரணும், ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக இப்போது இங்கே சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு 500 ரூபா, 1000 ரூபா, அதுக்கப்புறம் 5000, 2000 கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துறதுணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். ஆனால் நீங்கள் அடித்தா டைரெக்டாக 1000 கோடி, டைரெக்டாக 100 கோடி. சார் இப்போது ராஜா சாபுன்னு ஒரு படம் வரப்போகுது. மாருதி அப்படின்னு ஒரு இயக்குனர், அவர் வந்து பிரபாஸை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு. ஜனவரி மாதம் வரப்போகுது. நான் வந்து என்ன அந்த பையன் பயங்கரமாக பேசுவாப்புல, என்ன அந்த பையன் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட படம் லிஸ்ட் எடுத்து பார்த்தேன். மொத படம் 50 லட்ச ரூபாய் போட்டு 10 கோடி ரூபாய் எடுத்திருக்கான். எவ்வளோங்க? 50 லட்சத்தை வச்சு 10 கோடி. அதுக்கு அடுத்தது 6 கோடியோ என்னவோ போட்டு 25 கோடி. அப்படியே இன்றைக்கி போய் அவனோட இன்னித்த படத்தோட பட்ஜெட் வந்து 200 கோடி அப்படி போகிறான். ஆனால் நம்மக்கிட்ட இயக்கிற சக்தியும் கிடையாது. ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு ஏதாவது சரி சார், ஏதாவது ப்ரொடக்ஷனாவது பண்ணுங்க அப்படின்னா சார் வெறும் 100 ரூபா சார், வெறும் 500 ரூபா. தயவுசெய்து இது உங்களோட கற்பனைக்கு மிகப்பெரிய வலிமை இருக்கிறது. எல்லாருமே இங்கே இன்றைக்கி ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி ஆகட்டும், வந்த சார் ஆகட்டும், எல்லாருமே சின்ன லெவலில் ஆரம்பித்து அந்த கேமரா இங்கே உங்களை காட்டக்கூடிய கேமரா ஒரே நாள் அப்படியே 5 லட்ச ரூபாயில் உட்காரல. அந்த கேமராவும் 5000த்துலேருந்து 50,000 ரூபா கேமரா ஆகி, 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபா கேமரா ஆகி, இன்றைக்கி 5 லட்ச ரூபா கேமராவாகவும் இப்படி 2 லைட்டு போட்டு வந்திருக்கு. சிறு முயற்சி தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்குங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கணும் அப்படின்னா நாம் ஜெயிக்கணும், அதுக்கான வழிமுறையை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வரணும். எதுவுமே பண்ண முடியாது, நேராக ஹைலைட்டு தான் அடிப்போம் அப்படின்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. ஃபாலோ பண்ணுங்கள். சார் சொல்கிறாங்க அந்த நட்சத்திரங்கள் அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இன்றைக்கும் மாம்பழ ஜூஸ் சாப்பிட மாட்டாங்க, எந்த இது தப்போ அதை செய்யவே மாட்டாங்க. நாங்களும் கூட அப்படி இல்லை, அதெல்லாம் அவ்வளோ அக்யூரேட்டாக இருப்பாங்க. அது மாதிரி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த புக்கில் 137வது பக்கத்தில், 137வது பக்கத்தில் ரக்ஷித் செட்டி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கொடுத்துருக்கோம். 143வது பக்கத்தில் ரிஷப் செட்டி இருக்காப்புல. ரெண்டு பேருமே கூட்டு எண் 33ல் பிறந்தவங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இந்த காந்தாரா படம் ஹிட்டாச்சு. ஹிட்டானதும் ஆக்சுவலாக இந்த புக்கை நான் பார்க்கும்போது எனக்கு ரிஷப் செட்டி பெரிய ஆளுன்னு தெரியும், ரக்ஷித் செட்டி தெரியும். ரிஷப் செட்டியும் ரக்ஷித் செட்டியும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு படம் இவங்களோட ஃபஸ்ட்டு படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு முதல் நாள் தேட்டரில் உட்காந்து சும்மா டிக்கெட்டு கொடுத்துருக்காங்க, வந்து ஃப்ரீயாக வந்து படத்தை பார்த்துட்டு போங்கன்னு. அந்த ரிஷப் செட்டியோட ஃபஸ்ட்டு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது ரக்ஷித் செட்டி. அதாவது ஒரு 33ஆம் எண் கூட்டு எண் உள்ளவனுக்கு ஒரு 33ஆம் எண் நண்பராக கிடைச்சது எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு பாருங்க. அவரோட ரிஷப் செட்டியோட படத்தை ப்ரிவியூ பார்க்க போன இடத்துல தான் ரக்ஷித் செட்டி வந்து அவருடைய மனைவி அவருக்கு ஃப்ரெண்டு பார்த்து பிடிச்சிருக்கு. தயவுசெய்து இந்த புக்கை வாங்கி நல்லா படிங்க, நல்லா படிங்க. இதுக்குள்ளார நிறையா விஷயம் இருக்கு. இதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன் நம்பருக்கு இருக்கா, அது இல்லாமல் இப்படி கொடுத்துருக்கலாம் அப்படி கொடுத்துருக்கலாம். ரகசியம் ரகசியமாகவும் இருக்கணும், நீங்கள் உள்ளுக்குள்ளார தேடணும். இதில் அவ்வளோ பேர்த்தோட இது இருக்குது. நிறைய கணவன் ஒருத்தர் வந்து நான் போன தடவை சொல்லும் போது சொன்னேன், 32ஆம் எண் நபருக்கு 33ஆம் எண் பிறந்தவங்களோ இல்லை 32ல் இருக்கவங்களோ மனைவியாக இருக்க ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு. ஒருத்தர் அதை பார்த்துட்டு சொன்னார், சார் நான் ஏதோ என்னோடய உழைப்பில் வந்தேன், நான் எப்படியோ வந்தேன்னு நான் நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் அந்த இதில் சொல்லும் போது தான் நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். ஏழ்மைன்னா ஏழ்மை, பிளாட்ஃபாரத்தில் இருந்து நான் இன்றைக்கி உயர்ந்து வந்திருக்கேன். உண்மையாலுமே இந்த 33 32 பண்ணியிருக்கு, என்னோடய மனைவி 32, நான் 33 அப்படின்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? அதனால் தயவுசெய்து எல்லாமே ஒவ்வொரு புக்குக்குள்ளாரையும் இப்போது சாரோட புக்கில் எல்லாத்துலேயும் அவ்வளோ நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. ஒன்றே ஒன்று சார், ஒன்றே ஒன்று ஃபாலோ பண்ணுங்க போதும், நிச்சயம் வெற்றி உறுதி. அதனால் அடுத்த கூட்டம் 53வது கருத்தரங்கம். இந்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியை மூலியமாக பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நான் கேட்டுக்கிறது, 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி பிறந்த மிக மிக ரொம்ப நல்லவங்க, ரொம்ப உயர்ந்தவங்க, ரொம்ப போராடுறவங்க யாராக இருந்தாலும் எல்லாரும் அடுத்த கூட்டத்தில் கலந்துக்கோங்க. ரொம்ப சிறப்பான விஷயங்கள் கிடைக்கும் உங்களுக்குன்னு கேட்டுக்கிட்டு இந்த 52வது கருத்தரங்கம் மிகவும் இனிதே அனைவருடைய ஒத்துழைப்போடு மிக சிறப்பாக நடைபெற்றது. தலைவர் வல்லரசு தினேஷ் ராஜா ஐயா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி திரு முத்துப்பாண்டியா அவர்களுக்கும் கதிர் அவர்களுக்கும் உமா மற்றும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.